அசோக் வர்தன் செட்டி என்று ஒரு ஐஏஎஸ் அதிகாரி இருந்தார், ஓய்வு பெற்று விட்டார். ரொம்ப திறமையான அதிகாரி. இங்கே இப்போ இருக்கிற மாதிரி மறை கடந்தவர்கள் எல்லாம் அதிகாரத்தில் கருணாநிதி வைத்துக் கொள்ள மாட்டார். உண்மையிலேயே திறமை இருப்பவர்கள், வேலை செய்பவர்களை மட்டும்தான் கருணாநிதி அருகில் வைத்துக் கொள்வார். ஸோ அப்போ இருக்கிற ஆஃபீஸர்ஸ் எல்லாத்தையும் பார்த்துட்டு பையனை மந்திரி ஆகணும்னு முடிவு பண்ணியாச்சு. அப்போது நல்ல திறமையான அதிகாரியை அந்த துறைக்கு போட்டால் பையனோட திறமைக்கு அந்த துறை நல்லா செயல்பட்டு விடும் என்பது கருணாநிதிக்கு தெரியும். ஸோ அந்த அடிப்படையில் திரு அசோக் வர்தன் செட்டியை ஊரக வளர்ச்சித்துறையின் செயலாளராக போட்டு அசோக் வர்தன் செட்டியை கூப்பிட்டு சிஎம் சொல்கிறார், அவனுக்கு ஒன்றும் தெரியாது, உங்களை நம்பி தான் ஒப்படைக்கிறேன், கொஞ்சம் பார்த்துக்குங்க. ஸோ உள்ளாட்சித்துறையில் எந்த திட்டங்களாக இருந்தாலும் அசோக் வர்தன் செட்டி நேரடியாக அன்றைய முதல்வர் கருணாநிதியிடம் விவாதித்து ஒப்புதலை பெற்றுவிடுவார். புரியுதா? ஒப்புதல் வாங்கின உடனே அந்த பீரியடில் தான் சென்னை மாநகராட்சி விரிவாக்கம் செய்யப்பட்டது என்று நான் நினைக்கிறேன். எதுக்காக விரிவாக்குறாங்கன்னா, பெரிய குளோபல் சிட்டிஸில் சென்னை வந்துடும், அந்த லிஸ்ட்டில் வந்துச்சுன்னா வேர்ல்டு பேங்க் லோன் எல்லாம் கிடைக்கும், அதனால பெருசு பண்ணலாம் என்று விரிவாக்கம் செய்யப்பட்டது. மதுரையெல்லாம் அப்போ தான் கார்பரேஷன் லிமிட்டில் வந்ததாக நினைவு எனக்கு. ஸோ எது வந்தாலும் நேராக இவர் சிஎம் காமிச்சு ஒப்புதல் வாங்கிட்டு வந்துடுவார். இவர்கிட்ட ஸ்டாலின் கிட்ட வந்து இந்த மாதிரி இந்த ஸ்கீமுங்கன்னு சொன்னேன். அப்பாட்ட காமிச்சிட்டிங்களா? ஸ்டாலினோட டிஸ்கஷனை சொல்கிறேன். அப்பாட்ட காமிச்சிங்களா? காமிச்சிட்டேன். என்ன சொன்னார்? சரின்னு சொல்லிட்டார் சார். அப்போ ஓகே. இதான் அவர் உள்ளாட்சித்துறையை கையாண்ட விதம்.